மாடலை எப்படி செய்திருக்கணும் இந்த மாடலை இதில் இங்கே இதில் பாருங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு இராணுவம் வந்து. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது கண்டாவளை பாலத்தில். இந்த கண்டாவளை பாலம் வந்து உங்களுக்கு தெரியும், தொண்ணூறு விதமான வேலை திட்டங்கள் முடிவடைந்து விட்டது. இன்றைக்கு பரீட்சார்த்தமாக சில வேலை திட்டங்களும் இன்றைக்கு நடைபெற்றது. அதாவது வாகனத்தை ஏற்றி இதில் போக முடியுமா முடியாதான்னு கூட பார்த்துருக்கணும். இப்படியான நிறைய வேலை திட்டங்கள் இந்த பாலத்தில் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் சிறப்பான ஒரு சம்பவம் இந்த பாலத்தில் அமைஞ்சிருக்கு. அது என்னன்னு நீங்கள் பார்க்க போகிறீங்க. எங்களோட காணொலிக்கு நீங்கள் இப்போ தான் முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக காணொலியை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பாலத்தில் ஒரு வித்தியாசமான ஒரு செயல்பாடு இருக்குது. அது என்னன்னு நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் தெரியும். நிச்சயமாக பார்ப்பீங்க என்று சொல்லி கேட்டு வாங்க காணொலியை ஃபுல்லாக பார்ப்போம். இன்னும் வேலை முடியலை, ஆனால் பாலத்தின் முக்கா கட்ட முடிஞ்சது. நான் நினைக்கிறேன் நாளைக்கு இந்த பாலத்தால் போகலாம்னு நினைக்கிறேன். ஜேசிபியை ஸ்டார்ட்லேயே வச்சிருக்கிறாங்க, கயிறெல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. என்னத்துக்கு என்ன கயிறு கட்டி இழுக்க போகிறாங்களோ? கயிறெல்லாம் கிடக்கு பாருங்க. இதில் முக்கா கட்டம் முக்கா கட்டம் பாருங்க. வேலை இன்னும் முக்கா கட்டம் முடிஞ்சது. நாளைக்கு இதால் போகலாம்பெல்லாம் கிடக்கு. பார்த்தா இந்த அளவுக்கு வேலை மாறிட்டு இடர்களை கொண்டு போய் கொண்டு இருக்கிறாங்க. அங்கால பக்கத்தாலேயும் வந்து கொண்டிருக்காங்க, இங்கால பக்கத்தாலேயும் போகிறாங்க. கிட்ட கிட்ட தாட்டை வச்சு போட்டுறாங்களே. பால வேலை முக்கா கட்டத்துக்கு வந்திருக்கேன். இன்றைக்கு நாளை போகலாம் போல இருக்குதா இல்லையா? நாளை போகலாமா? அதில் என்ன தகடெல்லாம் கழட்டி கழட்டி போடுறாங்க. ஏன் இந்த தகடுகளை கழட்டுறாங்க? இப்படித்தான் ஏறுறது போல வாகனம் இப்படியே ஏறி கொண்டு போய் அப்படியே ஏறி போகும் நினைக்கிறேன். நல்ல மாடலாக செய்திருக்கிறாங்களே, நல்லா இருக்கு பாலம். அங்கால கொண்டு வராங்க போல இருக்கு, அங்கால கொண்டு போகிறாங்க.
எப்போ திறக்கப்படும் என்று எல்லா மக்களுமே எதிர்பார்த்து கொண்டிருக்கணும். இந்த பாலம் வந்து இடைப்படுத்தால வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு
பாருங்க, இதை வந்து ட்ரோன் ஊடாகத்தான் இந்த வீடியோ எடுக்கணும். இது வந்து இந்தியா இந்திய இராணுவம் தான் அதை இந்த இதை வேலையை ஃபுல்லாக ட்ரோன் ஊடாகத்தான் எடுக்கணும். இந்த வீடியோ பாருங்க. அப்படியே இவர் துணை தூதுவர் இப்போ வந்திருக்கிறார். வந்து பாலத்தை பார்வையிடுறார்.
குடும்பம் இருக்கிறோம்.
இலங்கைக்கான இந்திய துணை தூதுவர் இப்போ வந்து அந்த இந்த வேலைக்கு பொறுப்பாக நிற்கிற இந்திய இராணுவ அதிகாரியோட கழிச்சு கொண்டு நிற்கிறார். இது வந்து நான் நினைக்கிறேன் மக்கள் எதிர்பார்க்கின்ற அளவுக்கு இந்த வேலை திட்டம் முடியும் என்று தான் நான் நினைக்கிறேன். அவையிலும் வந்து வேகமாக இந்த வேலையை முடிக்கிறதுக்காக நிற்கணும்.
இந்த பாலத்தால போக எங்களுக்கு ஆவலாக கிடக்கு. நான் முல்லைத்தீவு போகிறதுக்கு போகிறத விட இதால் போகிறதுக்கு தான் இப்போ எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் இது வந்து பயங்கர கதை சுற்றி வட்டக்கச்சியால் போய்.
இன்னும் சில அதிகாரிகள் சிலர் வந்து கொண்டிருக்கிறாங்க, பார்க்க தெரியும் உங்களுக்கு. தூதுவரோட வந்த அதிகாரிகள் எல்லாமே கையால் தான் செய்கிறாங்க. எல்லாம் தூக்குற, பறிக்கிற, முட்டு தூக்கி கொண்டு போகிறதுலேருந்து எல்லாமே எதுவுமே வந்து இயந்திரத்தால் பயன்படுத்தலைங்க. சில பொருட்களை வந்து தூக்கி ஏற்றுறதுக்கு வந்து இயந்திரம் பயன்படுத்தலை. கொண்டு வராங்கன்ட்டு தூக்கி தூக்கி கொண்டு தான் போயினோம். எல்லாத்தையுமே தூக்கி கொண்டு தான் போயினோம்.
இந்திய கொடியோட வந்திருக்கணும். நான் நினைக்கிறேன் துணை தூதுவற்ற வாகனம் தான் இங்கே வந்து நிற்குது.
பெரும்பாலும் இன்றைக்கு ஆக்களும் பாரத பார்க்க இன்றைக்கு முடியும் போல இருக்கு பாருங்க.
கொடிகள் வந்து கொடி கட்ட போயிடும் பாருங்க. அதில் மாடலை எப்படி செய்திருக்கிறோம் இந்த மாடலை. ஆணிகள் எல்லாம் பூட்டினோம் பாருங்க. ஆணிகள் எல்லாம் பூட்டி எல்லாத்தையுமே நீட் பண்ணினோம். பெரும்பாலும் நாளைக்கு அல்லது இன்றைக்கு வந்து இந்த வேலை முடிப்பினோம் தான் நான் நினைக்கிறேன்.
வந்திருக்கிறோம் அந்த நேரம்
நேரம் நாங்கள்
மற்றவரோட கிட்ட போங்க, சத்தம்
சத்தம் சரியான சத்தமா இருக்கு.
நல்ல மேல பாலம்.
கொஞ்சம் அங்கே.
They've made this frame. I, I don't know if you shared pictures with you.
Yes, shared a picture with you, but that's about eight feet in uh, width and four feet in height.
Four and
So that looks more suitable for the sideways.
Uh-huh.
As compared
It can be modified if required, but uh, that is that.
இங்கே வந்து இந்த வேலையை வந்து எவ்வளோ வேகமாக முடிக்கணும்னு பாருங்கள். உண்மையில் இந்த வேலையை எவ்வளோ வேகமாக முடிக்கணுமோ அவ்வளோ வேகமாக முடிக்கணும். என்னென்னா இந்த மக்கள் வந்து பல மைல் வந்து சுற்றி தான் கிராமங்களுக்கு போயினோம்ன்றது உங்களுக்கு தெரியும். உண்மையில் ஒரு நல்ல ஒரு விடயம் என்னென்னா, இந்த பல மைல்கள் சுற்றி தான் இந்த மக்கள் வந்து போய் வரையணும். உண்மையில் இப்படி ஒரு பாலம் ஒன்று அமைகிறது, அதாவது வந்து இலங்கையில் இப்படி ஒரு பாலம் அமைகிறதுன்றது ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி. எப்படி இருந்தாலும் இந்த மக்களுக்கு இப்படி ஒரு பாலம் ஒன்று கிடைக்கணுமென்று தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். நாங்களும் கூட இலகுவாக போகக்கூடியதாக இருக்கும். இந்த இந்திய வீரர்கள் வந்து உண்மையில் இவ்வளோ கஷ்டத்தை அனுபவித்து இந்த பாலத்தை அமைக்கணும். எங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. என்னென்னா நாங்களும் இப்போ ஒரு ஒரு கிறிஸ்துவ மடுவுக்கோ அல்லது வேறு எங்கேயும் போகிறதா இருந்தால் சுற்றி தான் வரணும்.
Sir sir voice cut. முடிச்சு இல்ல, அங்க ஒரு சின்ன வேலை நடக்குது, அது முடிச்சு இங்கே இருக்கு.
இன்னும் சில இடத்துகளில் வேலை இருக்குன்னு சொல்லி அந்த வேலையை முடிச்சுட்டு தான் வந்து கட்டி தருவதாக சொல்லியிருக்கிறார். இந்த வேலையை எவ்வளோ வேகமாக முடிக்கணுமோ அவ்வளோ வேகமாக முடிக்கிறதுக்காக தான் அவையெல்லாம் கட்டி கொண்டிருக்கணும்.
ஏன்னா இப்போ உயர்த்தி பிடிக்கிறீங்க பாத்தீங்க.
இல்லை, நாங்கள் வந்து ஃபோனில் எவ்வளோ வேகமாக இந்த வேலையை முடிக்கணும்னு பாருங்கள். உண்மையில் இந்த வேலையை முடிக்கிறதுக்காக இலங்கை இராணுவம், இந்திய இராணுவம் இன்றைக்கு பெரும்பாலும் திறப்பினம் போலாம் கிடக்கு. போகிற போக்க பார்த்தா இன்றைக்கு பாலத்தை வந்து ஒப்படைக்கிற பிளான்லாம் நிற்கிற மாதிரி தெரியலை. எப்படி இருந்தாலும் உண்மையில் எங்களுக்கு மகிழ்ச்சி தான் இந்த பாலத்தை வந்து ஓப்பன் பண்ணினால். மக்களே பாருங்கள், வந்து இந்த பாலம் வந்து எவ்வளோ வேகமாக வந்து வேலையை முடிக்கிறதுக்காக இந்தியா இராணுவமும் ஸ்ரீலங்கா இராணுவம் இந்த ஆர்டிஏ என்று சொல்லி எல்லாருமே வந்து கடமையில் நிற்கணும். இந்த பாலம் வந்து இன்றைக்கு கூடுதலாக ஒப்படைக்கிறதுக்கான நூறு வீத வாய்ப்பு இருக்குது. ஆனால் நாங்கள் முழுமையாக சொல்ல முடியாது. இருந்தாலும் இந்த மக்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு பாலமாக இந்த பாலம் அமைஞ்சிருக்கு. உண்மையில் இப்படி ஒரு பாலம் இந்த இடத்துல அமையுமான்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இன்னும் அந்த அளவுக்கு ஒரு அழகான முறையில் இந்த பாலத்தை அமைச்சிருக்கணும். தொடர்ந்து காணொலியை பாருங்கள். இன்னும் இவ்வளோ விடயங்கள் இந்த இடத்துக்குள்ளே நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறோம். வாங்க காணொலியை ஃபுல்லாக பார்ப்போம். நாங்கள் இன்றைக்கு பெரும்பாலும் இந்த பாலம் திறக்கப்படும் தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு நிலைமை வந்து வித்தியாசமாக இருக்குது. பாலம் திறந்தால் உண்மையில் நாங்களும் சந்தோஷப்பட வேண்டாம். நாங்களே இப்போ விஸ்வமடுக்கு போகிறோண்டாலே பதினஞ்சு கிலோமீட்டர் சுற்றணும். ஆனால் ஒரு ரெண்டு ரெண்டு மணி தியாலத்தில் போகிறத நாங்கள் வந்து இப்போ மூன்று நாலு மணி தியாலம் சுற்றி தான் போக வேண்டி கிடக்குது. அதால்
பால வேலைக்கு ஒழிக்கிட்டானோ.
வந்து இறுதி கட்டத்துக்கு வந்துட்டு உண்மையில் ஒரு சந்தோஷமான செய்தி. இதால் வந்து நீ நாங்கள் போகலாம்னு நினைக்கிறோம். எவ்வளோ தூரம் நாங்கள் எல்லாம் கடந்து போயிருப்போம் இந்த பாதையை விட்டு.
எவ்வளோ இந்திய இராணுவத்தினரும் இந்த இடத்துல வேலை செஞ்சார்கள். இப்பவும்
இவங்கெல்லாம் நிற்கிறாங்க முன்னுக்கு பாதையை மறைச்சி.
யாரு இந்த பேரிகேடுக்கு அங்கே இல்லைங்கன்னா உங்களுக்கு பொதுவான சைடு கொஞ்சம் கொஞ்சம் எட்ட தண்ணி இல்லைங்க.
பால வேலைகள் வந்து வேகமாக முடிவடைஞ்சிட்டு இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஸ்ரீலங்கா கொடி, இந்தியா இரண்டு கொடிகளையும் வந்து இந்திய சிப்பாய்கள் வச்சிருக்கணும்.
Operation Sagar Bandhu Jai ஹோ.
ச ஜே ஹோ.
Operation Sagar Bandhu Sagar Bandhu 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 என்ன Bandhu.
One two one two. இது வந்து இப்போ ஓப்பனிங் இல்லை. ஆனால் இது வந்து ஒரு ரயல் பார்க்க போயினோம். தாங்க அந்த வாகனத்தை விட்டு இதில் போகலாமா போகலாதா ரெண்டு தான் இதான அவசரப்பட்டு யாருமே திறக்கப்பட்டுட்டு முடிவெடுத்துறாங்க. ஆனால் இதில் ஒரே ஒரு விடயம், மேலுக்கு ரெண்டு சிங்கள சி இந்தியா இராணுவம் இந்த பாலத்தை அமைச்ச, கீழுக்கு ரெண்டு ஸ்ரீலங்கா இராணுவம் நிற்கணும். அவையில் பிடிச்சி கொண்டு பாருங்கள் எப்படி இருக்குது அழகான முறையில் அந்த பாலத்தை அமைச்சு. வாகனம் வந்து உள்ளே வருது பாருங்கள். சிலுவா ஏத்தினோம். முதல் தடவையாக ரிஹர்சல் பார்க்கணும். ஆப்ரேஷன் ராகர் அதே பாதையால் போன பாதையாலே திருப்பி விட போயினோம். ஏனென்றால் அவைகள் வந்து அந்த ரிஹர்சல் பார்க்குறதுக்காக இந்த பாதை வந்து தாங்குமா, அந்த பாலம் இந்த பாதை வந்து சரியா ஓகேயா, தாங்கள் எல்லா வேலையும் முடிச்சிட்டோமான்றதை வந்து இந்தியா துருப்பும் வந்து ஸ்ரீலங்கா இராணுவமும் ஸ்ரீலங்கா இராணுவ தளபதிமாரும் அதே போல் பாருங்க பிரியண்டு உண்மையில் இந்த மக்கள் நிறைய மக்கள் இங்கே வந்து நிற்கணும். இதை பார்க்குறதுக்காக இங்கே வந்து மக்கள் நிற்கணும். ஆன பாதையெல்லாம் இந்த மக்கள் பயணம் செய்தது. நான் நினைக்கிறேன் நாளையிலிருந்து மக்கள் வந்து
என்ன அதில் வச்சு
அதில் இடை இதில் வந்து இப்போ வந்து இராணுவம் வந்து அவங்களோட கொடியை வச்சு அவங்களோட வாகனத்தோட வச்சு அந்த ஃபோட்டோக்கள் எடுக்கணும்.
வாகனத்தை வந்து எங்கே மேலுக்கு ட்ரோனில் விட்டு எடுக்கிறாங்களே, என்ன
இந்த துணை தூதருடைய வாகனம் ஒரு சிறிது நேரம் இந்த பாலத்திலே வந்து நிற்குது. நான் நினைக்கிறேன் இதோட புகைப்படங்கள் வந்து
ட்ரோன் ட்ரோன் விட்டு எடுக்கிறாங்களோ. இவ்வளோ வேலை செய்து மேலே அவங்கள பாராட்டணும். இவ்வளோ வேலையை முடித்து சந்தோஷமாக இந்த இடத்துல வந்து இருக்கிறாங்க. அவங்கள பாராட்டணும். இந்த விஷயத்தில் அவங்கள பாராட்டணும் என்று அவ்வளோ கஷ்டம், சும்மா இல்லை, சரியான கஷ்டப்பட்டு தான் இந்த
தூதருடைய வாகனம் இருக்கு. மற்றும் துணை தூதர் நடுப்புல நடுவில் நிற்கிறாங்க பாருங்க.
எல்லாம் இங்கே பாருங்க, அப்படிதான் பார்க்கணும். இன்றைக்கு எங்களை பாருங்க எல்லாரும். இன்றைக்கு உங்களுக்கு நாங்கள் தான் போட்டி.
சிங்கள இராணுவம்
இலங்கை இந்திய ராணுவம் உட்பட அந்த இடங்கள்லாம் புகைப்படம் எடுக்கிறதுக்காக வந்திருந்தாங்க.
உண்மையில் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
அவர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான தருணம். தமது இங்க வந்து அந்த ஆப்ரேஷன் கிட்டத்தட்ட சகர பந்துன்னு சொல்றாங்க அந்த ஆப்ரேஷனை. அந்த ஆப்ரேஷன் அந்த பாலம் கட்டுமானம் வந்து முடிவு பெறும்போது அவங்களுக்கும் தங்களுடைய வேலைகளை முடிவு செய்த அந்த ஒரு ஆனந்த மகிழ்ச்சியில
அதை விட இவியல் வந்து வந்ததிலிருந்து கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்காம, கொஞ்சம் கூட அவங்கள அந்த நேரத்தை வந்து மிச்சம் பிடிச்சி தாங்கள் ஒருக்கா களைப்பாறணுமென்று யோசிக்காமல் ஃபுல்லாக வேலை செய்து அந்த வேலையை முடிச்சிருக்கணும். உண்மையில் இந்த இந்த இடத்துல வந்து இந்த வேலை திட்டத்துக்காக இந்த இந்திய துருப்புகளுக்கு இந்த இந்த இதில் நிற்கிற இந்த கடமையில் இருக்கிற இந்திய இராணுவத்துக்கு நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம். அதோட இணைஞ்சு வேலை செய்த இராணுவம், ஸ்ரீலங்கா இராணுவம், அவங்களும் இந்த இதில் நிற்கணும். அவைகளுக்கு நாங்கள் ஒரு பாராட்டு இந்த விடயத்துக்கு தெரியப்படுத்தணும். ஏனென்றால் இப்படி ஒரு சிறிய இடத்தை கடக்கிறதுக்காக நாங்கள் ஆ குறைஞ்ச இருபது கிலோமீட்டர் அல்லது பதினஞ்சு கிலோமீட்டர் நாங்கள் சுற்றி தான் சென்ற நாங்கள். இப்போ எங்களுக்கு ஒரு சந்தோஷம், இந்த இடத்தாலே போகலாமன்.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
இது வந்து ஓப்பனிங் சகர் பந்து என்று தான் இந்த பேர் எழுதியிருக்கிறாங்க, சகர் பந்து.
சார் ரைட் சைடு வந்தா ஜாதா ஓகே சார். ஏய் இந்த பக்கம் வாங்க சார், நல்லா இருக்காது சார். ரெண்டு பேரும் இந்த பக்கம் வந்துருங்க. ஏய்
இதில் பாருங்கள், இவ்வளோ மக்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த பாதையில் வர மக்களுக்கு எல்லாருக்குமே அதே ஏக்கம் என்னென்றால் நாளைக்கு அந்த பாலத்தால் போக இல்லாதான்ற ஏக்கத்தெல்லாம் வெளியினம். கட்டாயம் நாளைக்கு போகலாம்னு நான் நினைக்கிறேன். பறந்தும் வந்துட்டு இந்த டைம் பார்த்து
thank you sir.
Bharat Mata Ki Jai. அந்த சவுண்ட் போட இல்லையா? பாரத் மாதா கி ஜெய் அந்த சவுண்ட் போடுங்க. போடுங்க, போட சொல்லுங்க. நம்ம இருக்கிறது சொல்லுங்க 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 சொல்லுங்க. நீங்க முக்கியமான நேரத்துல அந்த சரி அவ மில்ட்டி நிக்கிறேன் தானே, சொல்ல சொல்லுங்க.
சிங்கள இராணுவம் அவ வந்து சிங்கள இராணுவமும்
இலங்கை ராணுவம் சொல்லுவாங்க.
இல்லை, ஆ நானே தான் எல்லாம் ஆவணத்துக்கு எடுத்து கஷ்டப்பட்டு இந்த பாதையால் வரையினோம். இந்த பாதையால் இவ்வளோ கஷ்டப்பட்டு வரையினோம் பாருங்க மக்கள். இனி இனி வர்ற நாளில் வந்து அந்த பாதையால் போகலாம்னு நினைக்கிறேன் நாங்கள். மக்களை, இவையெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு இந்த பாதைக்கால போய் கொண்டிருக்கிறோம். இந்த மக்கள் எவ்வளோ மக்கள் வந்து இந்த இடத்துல இதை பார்வையிடுறதுக்காக இந்த பாதைகளுக்கு நிற்கணும். நிறைய பேர் நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க. இதில் இங்கே இதில் பாருங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு பாதை இங்கே தன்னை படம் வடிவாக எடுக்கட்டாம்னு சொல்கிறேன்.
நீங்க எடுத்துக்கொண்டு போங்க. வயவு எடுக்கிற விழுந்து போடாங்க.
ஓ, இதை இதெல்லாம் தூக்கிட்டு போகலாம் போல இருக்கு. ஓ, வணக்கம் வணக்கம்.
ரெண்டு பாலமா ஒரு
இல்லை இல்லை, ஒரு பாலம் ஒரு பாலம்
கொண்டு போறது கொண்டு வாரதுக்கு
ஒன்று போகிறதுக்கு ஒன்று வாரதுக்கு. ஓட்டோக்கள் எடுத்துட்டு வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க.
அது தேவையில்லை உங்களுக்கு. என்ன
இராணுவம் வந்து ஸ்ரீலங்கா இலங்கை இராணுவமும் வந்து இந்த பால வேலையில் ஈடுபட்டவங்க அவங்களும் வந்து ஒரு படம் எடுத்து கொண்டதை எங்களால் பார்க்கக்கூடிய இந்த எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பாதையால் வரையினு பாருங்க. அடுத்தரம் மெயின் பாதையால் வரையினும், அடுத்த பின்னுக்கார் வர்றது. பாட்டி அவையில் தான் எனக்கு வைக்கணும். பார்வையிடுறதுக்காக நிறைய பேர் வந்து கொண்டிருக்கணும்.
சம்பளம் கொஞ்சம் உங்களுக்கு.
ஜீவனை, நீங்கள் இப்போ இந்த பாலத்தை பார்க்க வந்திருக்கிறீங்க.
வணக்கம் அண்ணா.
இந்த பாலத்தில் என்னென்ன விடயம் உங்களுக்கு தெரிந்த அளவுக்கு நன்மை இருக்குது, என்னென்ன விடயம் தீமை இருக்குது?
உண்மையாக என்ன பாலத்தை பொறுத்தவரை இன்றைக்கு இருபத்தி மூணு இருபத்தி நாலு நாள் அந்த பாலம் வந்து இந்த பழைய பாலம் கலட்டி அந்த அந்த பாலம் இந்த தற்காலிகமாக அந்த அணா போட்டதுக்கு தொகையான ரூபாக்கள் எங்களை வரிப்பணங்கள் போயிருக்கிறது எங்களுக்கு தகவல் கிடைச்சிருக்கு. உண்மையாகவே இந்த பாலம் போட்டது சரி, ஒரு மக்களுக்கு கட்டாயம் பாலம் தேவை. ஆனால் இதே இதில் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒம்பதுக்குன்னா நாங்கள் ஏதோ எங்களோட மக்களுக்கு இந்த பாதை எப்படியோ அந்த அரசாங்கம் திறந்திருக்கும். இன்றைக்கு பாதை போட்டு இதுவரையில் எல்லாம் பூட்டி முடிஞ்சாச்சு. இன்னும் மூன்று நாட்கள் நாலு நாட்கள் ஆகும்னு சொல்லுகிறார்கள். ஆகவே பாருங்கள், ஒரு பெரிய ஒரு வல்லரசு நாடு இந்தியா நாடு வந்திருக்கு, ஸ்ரீலங்கா வந்திருக்கு. இந்தியா இன்றைக்கு மட்டும் வரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இலங்கை இந்தியா ஒப்பந்தத்தின்படி அவங்க எந்த நேரமும் இங்கே அனர்த்தம் நடக்க வரலாம். ஏன்னா அந்த நேரம் அமைதி காக்கும் படையாக வந்து பல அழிவுகளை சந்திச்சு நாங்கள் தமிழ் மக்கள். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதும் எமது முள்ளிவாய்க்காலுக்காக இவர்களும் வந்து ஸ்ரீலங்கா இராணுவத்துக்கு சார்பாக வந்தவர்கள் இன்றைக்கு வெள்ள அனர்த்தத்துக்காக வந்து உண்மையாகவே பாலத்தை போட்டிருக்கார்கள். இந்த பாலம் இன்னும் புதிதாக துறக்கப்படவில்லை. இன்றைக்கு நான் ஒரு கேள்விப்படம் பாலம் வேலை முடிஞ்சது விடுவார்கள் என்று. இது வந்து இப்போ தற்காலிகமாக பார்த்துக்கொண்டு ரெண்டு மூன்று நாட்கள் ஆகும் என்கிறார்கள். உண்மையாகவே மக்களுடைய வேதனைகளும் துன்பங்களும் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த பாலத்தை என்னை பொறுத்தவரையில் இந்த பாலத்தை ஒரு தற்காலிக ஒரு பாலத்தை ஒரு பத்து போக்கை வச்சு போட்டு ஒரு கன்றாக்க ஆறாயிரத்தை கொடுத்துருந்தா இன்றைக்கு நிரந்தர பாலமாக அமைஞ்சிருக்கும். இந்த பாலம் பண்ணிய ரோட்டு உயருக்கு பிறகு பிறகும் ஏதோ ஒரு பிரச்சனை கொடுக்க தான் போகுது. ஏன்னா இது தற்காலிக பாலமாக தான் இந்தியா மிலிட்ரி சொல்லுது, தற்காலிக பாலமாக தான் நாங்கள் கொண்டு வந்து போட்டிருக்கோம். அப்போ இந்த நிதி வந்து எங்களுடைய வரிப்பணங்கள் எங்களுடைய பணங்கள் வீண் விரயமாகிறது என்பதுதான் எனக்கு கவலை. இது எந்த அரசாங்கமாக இருக்கட்டும், மக்களுடைய வரிப்பணங்கள் தான் வீணாக்கப்படுகிறது.
சரி.